விதுரர் நீதி. மகாபாரதத்தில் உள்ள பகவத் கீதை மக்களுக்கு நல்ல கருத்துக்களை கூறுவது போல விதுரர் திருதராஷ்டிரருக்கு கூறிய நீதி உபதேசங்களும் நல்ல அறிவுரைகளை மன்னன் முதல் எல்லா தரப்பு மக்களுக்கும் எடுத்துச் சொல்லியிருக்கின்றன. அவற்றை நாமும் தெரிந்து கொண்டு அதன்படி நடந்தால் துயரங்கள் நம்மை விட்டு நீங்கி நன்மைகள் நம்மை வந்து சேரும். விதுரரின் நீதி உபதேசங்களை கேட்டு வாழ்வில் மேன்மைகளை அடைவோம். ஓம் நமோ நாராயணா. கற்றவர்களால் மூடன் என்று சொல்லப்படுபவர்கள் நல்வழிகாட்டும் நூல்களை படிக்காதவனாக இருந்தும் கர்வத்தோடு இருப்பவன், இழிவான காரியங்களால் செல்வத்தை அடைய விரும்புபவன், தன் காரியத்தை விட்டுவிட்டு அடுத்தவன் காரியத்தை செய்பவன், நண்பன் விஷயத்தில் கபடமாக நடப்பவன், தன்னிடம் விருப்பமில்லாதவர்களை விரும்புபவன், தன்னை விரும்புபவர்களை விட்டு விடுபவன், பலமுள்ளவனை பகைத்து கொள்பவன், பகைவனை நண்பனாக நினைப்பவன், நண்பனிடம் பகை கொண்டு அவனுக்கு துன்பம் செய்பவன், தீய செயலை செய்யத் தொடங்குபவன், தான் செய்ய வேண்டிய காரியங்களை அடுத்தவர்களை விட்டு செய்யும்படி செய்பவன், எல்லா காரியங்களிலும் சந்தேகப்படுபவன், சீக்கிரமாக செய்ய வேண்டிய காரியத்தில் தாமதம் செய்பவன், முன்னோர்களுக்கு சிரார்த்தம் செய்யாதவன், தேவதைகளை வழிபடாதவன், நல்ல மனமுடைய நண்பர்களைச் சேராதவன், அழைப்பில்லாமல் ஒரு இடத்திற்கு செல்பவன், கேட்கப்படாத போதே அதிகமாக பேசுபவன், தன்மேல் நம்பிக்கை இல்லாதவனிடம் நம்பிக்கை வைப்பவன், தான் தவறு செய்பவனாக இருந்து கொண்டு அடுத்தவர் தவறு செய்யும் போது திட்டுபவன், சக்தி இல்லாதவனாக இருந்தும் கோபம் கொள்பவன், தன் பலத்தை அறியாமல் அறம்பொருள் முதலானவைகளுக்கு விரோதமானதும் அடைய முடியாததுமான விஷயத்தை முயற்சி இல்லாமலேயே அடைய விரும்புபவன், உபதேசம் செய்யக்கூடாதவனுக்கு உபதேசம் செய்பவன், உபதேசம் செய்ய வேண்டியவனுக்கு உபதேசம் செய்யாதவன், கருமையை அண்டியவன், அடுத்தவர்களுக்கு தராமல் தான் ஒருவன் மட்டும் சிறந்த உணவை சாப்பிடுபவன், அடுத்தவர்களுக்கு கொடுக்காமல் தான் ஒருவன் மட்டும் சிறந்த ஆடையை அணிபவன். பாவமாகிய தீங்கை ஒருவன் செய்வதால் பலர் துன்பப்படுகிறார்கள். லாபம் வந்தால் அவனைச் சார்ந்த பலர் அனுபவிக்கிறார்கள். ஆனால் பாவத்தால் வரும் தண்டனையை அதை செய்தவனான அவன் மட்டுமே அனுபவிக்க வேண்டும்.
வில்லாளியால் விடப்பட்ட அம்பானது ஒருவனை கொல்லும் அல்லது கொல்லாமலும் இருக்கும். ஆனால் புத்திமானால் பிரயோகம் செய்யப்பட்ட செயலானது அரசனோடு அவன் ராஜ்யத்தையே அழித்துவிடும். புத்தி ஒன்றினால் செய்ய வேண்டியது, செய்ய வேண்டாதது என்னும் இரண்டையும் தீர்மானம் செய்து நண்பன், விரோதி, அலட்சியம் செய்பவன் என்னும் மூன்று பேர்களையும் சாமதான பேத தண்டம் என்னும் நான்கினாலும் வசப்படுத்த வேண்டும். உடம்பு, வாய், கண், மூக்கு, காது என்னும் ஐந்தையும் வெல்ல வேண்டும். இணைப்பது, பிரிப்பது, பெயர்ச்சி, இருப்பது, இருமனப்படுத்துவது, சார்ந்து சேர்வது என ஆறு குணங்களையும் அறிய வேண்டும். பெண்ணாசை, சூதாட்டம், வேட்டை, மதுபானம், கடுஞ்சொல், கடுந்தண்டனை, செல்வத்தை வீணாக்குவது என்னும் ஏழையும் நீக்க வேண்டும். இப்படி வாழ்பவன் சுகவாழ்வு வாழ்பவனாவான். விஷம் குடிப்பவன் ஒருவனை தான் கொல்லும் ஆயுதத்தால் ஒருவனே கொல்லப்படுகிறான். ருசியான பண்டத்தை ஒருவன் சாப்பிடக்கூடாது. தனி ஒருவனாக எந்த விஷயத்தையும் தீர்மானிக்கக்கூடாது. தனி ஒருவனாக வழிப்பயணம் போகக்கூடாது. தூங்குகின்றவர்கள் நடுவில் ஒருவன் மட்டும் விழித்து கொண்டிருக்கக்கூடாது. கடலை கடக்க ஓடம் பயன்படுவதைப் போல சத்தியமானது சொர்க்கத்திற்கு படிக்கட்டாக இருக்கிறது. சக்தி இல்லாதவர்களுக்கு பொறுமையானது குணமாக அமைகின்றது. சக்தி உள்ளவர்களுக்கும் பொறுமை என்பது அலங்காரமாகவே ஆகும். உலகத்தில் எல்லோரையும் வசப்படுத்துவது பொறுமையே ஆகும். பொறுமையால் எதைத்தான் சாதிக்க முடியாது. குப்பையில்லாத இடத்தில் விழுந்த நெருப்பானது தானே அணைகின்றது. பொறுமை இல்லாதவன் தன் குற்றங்களுக்கும் பிறர் குற்றங்களுக்கும் பொறுப்பு உள்ளவனாகிறான். தர்மம் ஒன்றே சிறந்த தான நன்மையைத் தரும். பொறுமையே உத்தமமான சாந்தியை தரும். கல்வியே மேலான திருப்தியை தரும். அகிம்சையே சுகத்தை தரும். விதுரரின் நீதியை தொடர்ந்து சொல்வேன். நன்றி, வணக்கம்.